கடும் மழையினால் வரக்காப்பொல மெனேரிப்பிட்டிய பகுதியில் வீடொன்றின் மீது மண்மேடு சரிந்து விழுந்ததில் நால்வர் காயமடைந்துள்ளனர். இன்று அதிகாலை 2:30 அளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். காயமடைந்தவர்களை மீட்ட அயலவர்கள் வரக்காப்பொல வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். ராகம அம்கொடுவ பகுதியில் வீடொன்றின் மீது மண்மேடு சரிந்து வீழ்ந்துள்ளது. அத்துடன் அம்கொடுவ வீதியும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. கனேமுல்ல கொஷின்ன பகுதியில் வீசிய காற்றினால் 2 வீடுகள் சேதமடைந்துள்ளன. நெலுவ பலவத்த வீதியில் மண் சரிவு ஏற்படும் அபாயம் நிலவுகிறது. வீதியின் பல இடங்களில் பிளவுகள் ஏற்பட்டுள்ளதாகவும் போக்குவரத்து ஒரு வழி பாதையாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் எமது செய்தியாளர் தெரிவித்தார்.